அவர்களே டிஆர்பி ராஜா அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் தாம்பரம் ராஜா அவர்களே இ கருணாநிதி அவர்களே வரலட்சுமி மதுசூதன் அவர்களே பாலாஜி அவர்களே பாபு அவர்களே தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஸ் அவர்களே சிறப்பு விருந்தினராக பங்கேற்று இந்த இணைய நிகழ்ச்சிக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய கிரிக்கெட் வீரர் திரு ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்களே அரசு செயலாளர்கள் திரு மணிவாசன் ஐஏஎஸ் அவர்களே திரு அருண்ராய் ஐஏஎஸ் அவர்களே மேலாண்மை இயக்குநர்கள் திரு தாரேஸ் அகமது ஐஏஎஸ் அவர்களே கமிஷனர் இன்னசர் திவ்யா அவர்களே மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஸ்னேகா ஐஏஎஸ் அவர்களை ஆனந்த் குழுமத்தின் செயல் தலைவர் திருமதி அஞ்சலி சிங் அவர்களே ஐஏடிஓ தலைவர் திரு ரவி அவர்களை டபிள்யூடிடி சிஐ செயல் இயக்குனர் திரு சுமிட்ரோ கர் அவர்களை இன்ஃபாஸ் தலைவர் திரு அவர்களை பல்வேறு நிறுவனங்களை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளை அரசு உயர் அலுவலர்களை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் இன்றைக்கு மனிதர்களான நாம் இந்த அளவுக்கு பண்பாட்டு ரீதியாக இருக்கோம் என்றால் அதுக்கு மனித சமுதாயத்தோட பயணங்கள் மிக முக்கியமானது உணவு தேவைக்காக கல்விக்காக வணிகத்துக்காக சமூகத்தை உணர்ந்து கொள்வதற்காக நாடுகளை பிடிப்பதற்காகனு மனிதர்களுடைய எல்லா பயணங்களும் ஏதோ ஒரு நோக்கம் இருந்துச்சு இந்த பயணங்கள் நமக்கு ஏராளமானவற்றை கற்றுக் கொடுத்திருக்கு சுருக்கமாக சொல்லணும்னா பயணங்கள் என்பது புத்தகம் இல்லாத வகுப்பறை அப்படிப்பட்ட பயணங்களை ஊக்குவிக்க சுற்றுலா பயணிகளுடைய அனுபவங்களை மேம்படுத்த இந்த உலகளாவிய சுற்றுலா உச்சி மாநாடு நிச்சயம் துணைபுரியும் என நான் நம்புகிறேன் கூடுதல் சிறப்பு என்ன என்றால் இப்படிப்பட்ட சுற்றுலா மாநாடு முதல் முறையாக தமிழ்நாட்டில் நடப்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சியையும் பெருமிதத்தையும் சேர்க்குது அதே சமயம் கூடுதல் பொறுப்புணர்வையும் கொடுக்குது இந்த மாநாட்டை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த துறையினுடைய அமைச்சர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் துறையினுடைய அதிகாரிகளுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு சுற்றுலாத்துறையை அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார் அவருக்கு தோளோடு தோல் என்று துணை நின்று இருக்கக்கூடிய தொழில்துறை அமைச்சர் தம்பி டி ஆர் பி ராஜா அவர்களுக்கும் தொழில்துறை அதிகாரிகளுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தமிழ்நாட்டின் சிறப்பை பற்றி இங்கே சிறப்பாக பேசிய திரு ரவிச்சந்திரன் நசீன் அவர்களுக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழின் அருமை குறித்தும் எங்களோட நாகரிகத்தின் தொன்மை குறித்தும் உலக அளவில் இருந்து வந்திருக்கக்கூடிய தொழில் முனை ஓர் எல்லோருக்கும் தெரியும் தலைநகர் சென்னையில் மெரினா கடற்கரை தொடங்கி மாமல்லபுரம் வேடந்தாங்கல் ஊட்டி கொடைக்கானல் தஞ்சை பெரிய கோயில் கங்கை கண்ட சோழபுரம் செஞ்சிக்கோட்டைன்னு குமரி வள்ளுவ முனையில் வானகிருந்து நிற்கக்கூடிய ஐயன் வள்ளுவர் சிலை வரைக்கும் தமிழ்நாட்டில் ஏராளமான சுற்றுலா தலங்கள் இருக்குது இயற்கை ஏழில் வேக்க வைக்கக்கூடிய கட்டடக்கலை நிமிர வைக்கக்கூடிய கோபுரங்கள் வரலாற்று பெருமிதத்தை எடுத்து சொல்லக்கூடிய இடங்கள் தமிழ்நாட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ணவும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவும் நிறைய இடங்கள் இருக்குது பொதுவாக நம்ம வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யும்போது பெரும்பாலான நாடுகளில் தன்னுடைய பாரம்பரிய கலைகள்னு சில கலை நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டுவாங்க அதுவே தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டால் கரகாட்டம் காவடியாட்டம் ஒயிலாட்டம் மயிலாட்டம் தெருக்கூத்து தப்பாட்டம் பரதநாட்டியம் ஏராளமான கலைகள் இருக்குது போல் நம்முடைய பண்பாட்டு அடையாளமான ஏறுதழுவுதல் உள்ளிட்ட விளையாட்டுகளும் சுற்றுலா பயணிகளோட கவனத்தை ஈர்த்துருக்கு இந்த கலைகளையும் கலைஞர்களையும் நம்மோட பண்பாட்டையும் உலகளவுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய வலிமை தான் இருக்கு தமிழ்நாட்டில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தணும் என நம்ம திராவிட மாடல் அரசில் ஏராளமான முன்னெடுப்புகளை நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் சுற்றுலாத்துறையில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சாதனைகளில் முக்கியமானவற்றை சொல்லணும்னா கீழடி அருங்காட்சியகம் பொருளை அருங்காட்சியகம் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுது அரங்கம் போன்ற முத்திரை திட்டங்கள் மட்டுமில்லாமல் கன்னியாகுமரியில் உள்ள ஐயன் திருவருவர் சிலைக்கு கண்ணாடி பாலம் அமைச்சிருக்கிறோம் த்ரீ டி லேசர் தொழில்நுட்பத்தோடு ஒளியூட்டியிருக்கிறோம் குற்றாலத்தில் அடிப்படை சுற்றுலா வசதிகளை பதினோரு கோடியில் மேம்படுத்துகிறோம் பதினான்கு கோடி ஒதுக்கி பிச்சாவரம் படகை இல்லாமல் மேம்படுத்தி கொண்டிருக்கிறோம் முக்கிய சுற்றுலா தலங்களில் புதிய காட்சி முனைகள் அமைக்கவும் தற்போதைய காட்சி முனைகளை மேம்படுத்துகிறோம் ஏற்காட்டினுடைய உள்கட்டமைப்பு மற்றும் பிற சுற்றுலா வசதிகளை மேம்படுத்துகிறோம் இப்படி ஏராளமான திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் என்னால் சொல்லிக்கிட்டே போக முடியும் இதோட தொடர்ச்சியாக தான் இந்த நிகழ்ச்சி மூலமாக பூம்புகாரில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு அடிப்படை வசதிகள் சிதம்பரத்தில் கட்டப்பட்டுள்ள தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்துடைய ஓட்டல் மாமல்லபுரம் மரகத பூங்காவில் ஒளிரும் பூங்கா மற்றும் பிற பொழுதுபோக்கு அம்சங்கள் ஆகியவற்றை துவக்கி வச்சு திருக்கடையூரில் தமிழ்நாடு ஓட்டலுக்கு உணவகம் கட்டுறதுக்கும் தரங்கம்பாடியில் பல்வேறு சுற்றுலா வசதிகளை மேற்கொள்ளவும் அடிக்கல் நாட்டியிருக்கேன் இப்படி கடந்த ஐந்து ஆண்டுகளில் சுற்றுலா தொட மேம்பாட்டுக்காக அறநூற்றி பன்னெண்டு கோடிய பதினெட்டு பதினெட்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம் இதோட ரிசல்ட் என்ன தெரியுமா கடந்த ஐந்து ஆண்டுகளில் நூற்றி இருபத்தெட்டு கோடியே தொண்ணூ தொண்ணூற்றேழு லட்சம் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளும் சுமார் நாற்பத்தஞ்சு லட்சம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் தமிழ்நாட்டுக்கு வந்துருக்கிறாங்க ஆனால் இது போதாது தமிழ்நாட்டை நோக்கி சுற்றுலா பயணிகள் இன்னும் அதிகமாக வரணும் யாதும் ஊரே யாவரும் கேள் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் உறவினர்களாக நினச்சி அன்போடவும் நட்போடவும் பழகவும் தான் தமிழ்நாட்டு மக்கள் அதனால் வெளி மாநில மக்களும் வெளிநாட்டு மக்களும் தமிழ்நாட்டுக்கு அதிகமாக வரணும் இங்கே சிறப்பான போக்குவரத்து வசதிகள் இருக்குது சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பான மாநிலமாக இருக்குது சாகச சுற்றுலா பொழுதுபோக்கு சுற்றுலா கேரவன் சுற்றுலா கிராமிய மற்றும் மலைத்தோட்டப்பை சுற்றுலா கடலோர சுற்றுலா பண்பாட்டு சுற்றுலா மருத்துவம் மற்றும் உடல்நலம் பயண சுற்றுலா ஆன்மீக சுற்றுலா சுற்றுச்சூழல் சுற்றுலா பாரம்பரிய சுற்றுலா திரைப்பட சுற்றுலா கூட்டங்கள் ஊக்கத்தொகைகள் மாநாடுகள் மற்றும் கண்காட்சிகள் சுற்றுலான்னு பன்னிரெண்டு முன்னுரிமை சுற்றுலா பிரிவுகளை பலச்சிய மேம்படுத்த தமிழ்நாடு சுற்றுலா கொள்கை ரெண்டாயிரத்தி மூணை வெளியிட்டிருக்கிறோம் அனைத்து தகுதியான சுற்றுலா திட்டங்களுக்கும் சிங்கிள் விண்டோ அனுமதியோடு கூடிய நிறைப்படுத்தப்பட்ட ஒப்புதல் செயல்முறை மேற்கொள்ளப்படும் அது மட்டுமல்ல சுற்றுலா துறையில் தனியார் முதலீட்டை ஊக்குவிப்பதற்கு ஊக்குவிப்பதற்கு சுற்றுலா சுற்றுலாவை சார்ந்த பதிமூணு தகுதியான திட்டங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம் நிறுவனங்களோட முதலீட்டு திட்டங்கள் அடிப்படையில் மூன்று வகையாக வகைப்படுத்தி முதலீட்டு மானியம் கூடுதல் முதலீட்டு மானியம் கட்டமைப்பு ஊக்கத்தொகை மற்றும் மின் பயன்பாட்டில் கட்டண சலுகை போன்ற முக்கிய சலுகைகள் வழங்கப்படும் இதையெல்லாம் உலகளவில் கொண்டு சேர்க்க இந்த தமிழ்நாடு உலகளாவிய சுற்றுலா உச்சி மாநாடு நிச்சயம் துணை நிற்கும் சுற்றுலா வணிகத்தில் அதிகமான தனியார் முதலீடுகளை ஈர்க்கிறது இந்தியாவோட சிறந்த சுற்றுலா முதலீட்டு தலமாக தமிழ்நாட்டை தலைநிமித்துறது தனியார் முதலீட்டாளர்கள் சுற்றுலா நடத்தக்கூடியவர்கள் மேம்படுத்தக்கூடியவர்கள் மற்றும் தொழில்துறை பங்குதாரர்களை ஒரே தளத்தின் கீழ் அரசுடன் ஒன்றிணைப்பது மற்றும் வருவாய் வழிகளை விரிவுபடுத்தும் புதுமையான சுற்றுலா தயாரிப்புகள் மற்றும் உட்கட்டமைப்புகளை திட்டங்களை ஊக்குவிக்கிறது ஆகிய இந்த மாநாட்டுடைய நோக்கங்கள் நிறைவேறக்கூடிய வகையில் எல்லாரும் துணை நிற்கணும் என்று கேட்டு இந்த உச்சி மாநாட்டில் பல்வேறு சுற்றுலா பிரிவுகளில் இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு கோடியே இருபத்தெட்டு லட்ச ரூபாய்க்கான உறுதியளிக்கப்பட்ட முதலீடு அறுபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு பேருக்கு உறுதியளிக்கப்பட்ட வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் நூற்றி இருபத்தெட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு தமிழ்நாட்டின் மீதும் நமது திராவிட மாடல் அரசின் மீதும் நம்பிக்கை வச்சு முதலீடு செய்ய வந்திருக்கக்கூடிய அத்தனை முதலீட்டாளர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் உங்களுக்கு தேவையான எல்லா ஆதரவு சேவைகளையும் எங்களோட அரசு நிச்சயமாக உறுதியாக வழங்க வேண்டும் உறுதியளிக்கிறேன் அது மட்டுமல்ல இந்த மாநாட்டின் முக்கியமான மூன்று அறிவிப்புகளை நான் வெளியிட விரும்புகிறேன் முதல் அறிவிப்பு உலக சுற்றுலா வரைபடத்தில் கலை மற்றும் பண்பாட்டு சுற்றுலா தலமாக தமிழ்நாடு இடம்பெற முதல் முறையாக அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் தமிழ் பினாலே நடத்தப்படும் ரெண்டாவது அறிவிப்பு மாமல்லபுரத்துக்கு வருகிற சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்த முதன் முதலாக மாமல்லபுரத்தில் சிறப்பு பகுதி மேம்பாட்டு ஆணையம் அமைச்சு அதன் மூலம் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உலகத்தரத்தில் நவீன சுற்றுலா உட்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்படும் மூன்றாவது அறிவிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சுற்றுலா கொள்கை அறிவிப்பை அடிப்படையாக கொண்டு சிப்கார்ட் நிறுவனம் சுற்றுலா தலங்களை கண்டறிந்து முதலீடுகளை ஈர்த்து புதிய சுற்றுலா வசதிகளை உருவாக்க உள்ளது இதோட முதல் கட்டமாக கன்னியாகுமரி கள்ளக்குறிச்சி ஈரோடு மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் நான்கு சிறப்பு இடங்கள் அடையாளம் கண்டறியப்பட்டு முதலீடுகளை ஈர்க்க விருப்பப்பதிவு கோரிக்கைகள் அழைக்கப்பட்டிருக்கு அடுத்து ரெண்டாம் கட்டமாக தமிழ்நாடு முழுக்க முப்பத்தோரு இடங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு இவை நகர்ப்புற சுற்றுலா சிறப்பு அனுபவ சுற்றுலா பெரிய சுற்றுலா மையங்கள்னு பிரிக்கப்பட்டு இது தங்குமிடங்கள் இது தங்குமிடங்கள் தீம் பார்க்குகள் கேம்பிங் சைட்ஸ் இயற்கை அனுபவ தங்குமிடங்கள் ஆகியவை ஏற்படுத்தப்பட உள்ளது இதனால் தமிழ்நாடு முழுக்க பல லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்று மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மாநாட்டு மூலமாக உலக மக்களுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னவென்றால் தமிழ்நாட்டை உங்களோட ஃபேவரட் டெஸ்டினேஷனாக புக்மார்க் பண்ணிக்கோங்க இங்கே இயற்கை வரலாறு பண்பாடு உணவு ஆகியவற்றோடு உங்களை வரவேற்க அன்பால் அரவணைக்க தமிழ் மக்கள் நாங்கள் இருக்கிறோம் நான் உறுதியாக சொல்கிறேன் தமிழ்நாட்டுக்கு சுற்றுலா பயணிகளாக வர்ற நீங்கள் உங்கள் நாடுகளுக்கு திரும்பும்போது மறக்க முடியாத நினைவுகளோட மட்டுமல்ல அன்பு மிகுந்த சொந்தங்களையும் உங்கள் நெஞ்சில் சுமந்துக்கிட்டு போவீங்க அதோட தமிழ்நா அதோட தமிழ்நாடு எங்களுடைய செகண்ட் ஹோம்னு நீங்கள் உங்கள் நண்பர்கிட்ட போய் பகிர்ந்துப்பீங்க எனவே உலக மக்கள் அனைவரும் தமிழ்நாட்டுக்கு வாருங்க வாங்க வாங்கன்னு அன்போடு அழைச்சி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்